Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.
சிவாய் நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் 2025 ஆனி மாத தமிழ் மாத பலன் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது, பலவீனங்கள் இருக்குது, அதுக்கு எந்த கோயிலுக்கு போகணுன்னு கேட்குற தன்மையை சொல்கிறேன். மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குரு கடாட்சியம் உடையக்கூடியவங்க தான் மீன ராசியில் உள்ள ஆண்களும் பெண்களும். அழகுக்கு குறை வராது, அறிவுக்கு குறை வராது, அன்புக்கு பண்புக்கு குறை வரவே வராது. படித்தாலும் படிக்காட்டியும் மேதைகள். நிறையா இந்த கும்பராசியில் வந்து டாக்டர்ஸ் நிறையா படிப்பீங்க, லா படிப்பீங்க, டீச்சர்ஸாக கூட வருவீங்க. கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு தான் உண்டு. ஆனால் மேன்மைப்படக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்களாக இருந்திருந்தா கூட கும்பராசியில் உள்ள பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடும். உங்கள் கணவன் மேலே அளவு கடந்த அதீத பாசங்கள் உடையவங்க. உங்களுக்கு பிறந்த குழந்தைங்களை கண்ணுக்குள்ளே வச்சு கல்லு மண்ணு சுமந்தாது அதுங்களுக்கு படிப்புக்கும் சாப்பாட்டுக்கும் கஷ்டப்படக்கூடியவங்க நீங்கள். ஆனால் கால தாமதமாக திருமணம் நடந்துச்சுன்னா ஒரு பக்கம் யோகந்தான். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதல் கீதல் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஜீரோ தான், ஏமாற்றப்படுவீங்க. ஆணா பிறந்தா சித்தர் ஜாதகம், பெண்ணா பிறந்தா சிஸ்டர் ஜாதகம். இந்த ராசியில ஆண்கள் வந்து கொஞ்சம் சுகபோகி, ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னு சொல்லக்கூடியவங்க. தான் முன்னோர் சொத்தை வித்து தான் தாய் தகப்பனுடைய சொத்துனால தான் வாழுவீங்க. ஜாலியாக வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. அரசியல் ஆன்மீக பிரவேசம் கும்பராசிக்கு உண்டு. கும்பராசியில் உள்ள பெண்கள் ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஒரு சக்தி வாய்ந்தவங்க. வாக்குன்னு சொல்லலாம், குறி சொல்லலாம், இதெல்லாமே இருந்துச்சு, ஒரு தன்மை உண்டு. ஆனால் ஏமாற்றப்படுவீங்க. ஒரு 20 வயசு 30 வயசு உள்ள பெண்கள் கால தாமதமாக திருமணம் நடக்கும். இந்த ஏமாற்றம்னால கடனை உடனே வாங்கி படிச்சிருப்பீங்க. அந்த கடனை உடனே அடைக்கிறதுக்கு முடியாதனால தாய் தகப்பன் சொத்தை கித்த வித்திருப்பாங்க இந்த மீன ராசிக்காரங்க. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசு ஒரு 40லிருந்து 47, 48 வயசுடைய மீன ராசி பெண்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு செய்வின தோஷமே பண்ணிடுப்பாங்க, சூனியமே பண்ணிடுவாங்க. உங்கள் வளர்ச்சி பார்த்து இந்த 2.5 வருஷத்தில் முத்தி போயிருக்கும். 2025லேருந்து ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் அதனால ஒரு டிப்ரெஷனாகவும் நீங்கள் ஆவீங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, உங்கள் பெத்த குழந்தைங்க உங்கள் பேச்சு கேட்காது. இதுதான் மீனராசியில் உள்ள பெண்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை. ஆனால் ஆண்களாக இருந்தால் கேர் பண்ண மாட்டீங்க, மனைவியும் கேர் பண்ண மாட்டீங்க, பிள்ளையும் கேர் பண்ண மாட்டீங்க. தான் வாழணும், தான் ஜாலியாக இருக்கணும், தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் மீன ராசியில் பெண்கள் இருந்தால் தான் பாவம். மாலை மாளிகையோட அரண்மனையாக இருந்தால் கூட நிம்மதி இருக்காது. ஏன்னா உங்க ராசியில ராகு பகவான் 2025 முன்ன வரைக்கும் இருந்தாரு. அதோடைய விளைவு கெட்ட சொப்பனம், உயிருக்கு பயம், சைத்தான்களை ஏவி விட்ட மாதிரி சைத்தாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும். அந்த பயம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ராசிக்கு 12வது வீட்டில் இன்னைக்கு இருக்கு. நீங்க தான் உங்க முன்னோரை நினைக்கணும், உங்க குலதெய்வத்தை நினைக்கணும். நீங்க தான் ஒரு நாக பிரதிஷ்டை பண்ணணும். மீன ராசிக்காரங்க ஏதாவது ஒரு ஐயரு, ஏதாவது ஒரு கோவில், உங்கள் ஊருக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களில் நாக பிரதிஷ்டையை நீங்கள் பண்ணிக்கிங்க. உங்களுக்குன்னு ஒன்று பண்ணுங்க, இந்த தோஷம் போயிடும். இல்லைன்னா தேவையில்லாத சர்ஜரி வரும், ஹெடேக் வரும், தலை பாரம் வரும். இதுவே உங்கள் வாழ்க்கையை வந்து மூளையில் உட்கார வச்சிடும். நல்லா சாப்பிட முடியாது, நல்லா தூங்க முடியாது. ஆனால் இந்த மாதம் ராசிக்கு 2ஆம் இடத்துல Sukran பகவான் இருக்கிறனால உங்கள் மீன ராசியில் உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு 20, 25, 30 வயசுக்குள்ள பெண்கள் ஆண்கள் குழந்தை இருந்தால் அவங்களுக்கு திருமண வரன் பார்க்கக்கூடிய நேரம் இனிமே தான். உங்கள் உடம்ப நீங்கள் பாருங்கள். மீன ராசிக்காரங்க 50 வயசு வரைக்கும் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கடந்த 5 வருஷ காலமாகவே அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க, முன்னோரை நினைங்க, வீடு வாசலை சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்படி தெளிவான அமைப்பில் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய விளக்கு, காமாட்சியம்மா விளக்கோ எந்த விளக்குக்கோ ஏலக்கால நூல் சுற்றி மாலையாக போட்டு விடுங்க. துர்சக்தி வராது. சாப்பிட்லாம், தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், கவலைப்படக்கூடாது. மீனராசிக்காரங்களுக்கு யோகம் இந்த வருஷம், இந்த மாதம். ஜோதிடத்தின் சூட்சமம். இந்த சூட்சமத்தை நீங்கள் முறையாக கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை கொண்டுட்டு ஜோசியத்தை பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நோய் நொம்பலத்தினால ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இருக்க வேண்டிய பிரச்சனைக்காக அட்வொகேட்டை பார்த்தோ கோர்ட்டு கேஸுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னு அவசியம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை ஒரு ஒரு ராசிக்காரர்களும் ரசித்து ருசித்து தெளிவான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த கர்ம பலனை அனுபவிச்சுட்டு போயிடலாம். குழந்தை முத பெரியவங்க வர. பொதுவாக ஜாதகத்துக்கு வந்து 120 வயசு. ஆனால் இப்போ வந்து 75 வயசு 3 மாதம் 13 நாள் உயிரோடு இருந்துட்டோன்னா தத்தாத்திரிகள் சொல்லக்கூடிய சிவன், விஷ்ணு, பிரம்மன் நம்மளை எப்போ வேணாலும் கூட்டுவார். அப்படியாப்பட்ட ஒரு தருணம் இருக்குது. ஆனால் ஜோதிடத்தில் ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த சூட்சமத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டேன்னா படிக்கிற குழந்தைங்க படித்து பண்புள்ள வேலைக்கு போய் திருமணமாகி குழந்தை குட்டி பெற்று அந்த குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு வாலிபமாக்குறதுக்கு பொருளாதாரம் கிடச்சி அவங்க அந்த கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். தெளிவாக சொல்கிறேன். முதல்ல யாராக இருந்தாலும் அதாவது டீனேஜ்னு ஒரு ஏஜ் இருக்குது, 13 வயசு. அந்த 13 வயசுலேருந்து 19 இயர்ஸ் வரைக்கும் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நல்ல வேலையை அமைக்கணும். தாய் தகப்பனுடைய அமைப்பு போடும். ஏன்னா தாய் தகப்பன் தான் உங்களுக்கு கடனை உடனே வாங்கி படிக்க வைக்கிறாரு. அந்த தாய் தகப்பனுடைய தன்மையை மேன்மைப்படுத்திக்கிட்டு தாய் தகப்பன் பேச்சை கேட்டு படித்து நல்ல வேலையில் அமைஞ்சு திருமணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கணும். ஆனால் சூட்சமம் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு 7 வயசுக்கு மேலேயே சூரிய உதயம் 5:45, 6 மணி டு 7 மணிக்கு அந்த ரேடியேஷன் அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு நம்ம தலைமையில பட்டாவே அன்னைக்கு ஆக்டிவ் ஆகிடுவோம். நம்ம என்ன படிக்கிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், என்ன பண்ணுறோங்கிறது எல்லாமே தெளிவான மனநிலை கிடச்சிரும். ரெண்டாவது, உங்கள் விதி உங்கள் திதி மாற்றி கொடுக்கும். வளர்பிறையா தேய்பிறையா நீங்கள் பிறந்த திதி, அதை ஒரு ஜோதிடத்தை நீங்கள் கேட்டுக்குங்க. இல்லை உங்கள் தாய் தகப்பட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் பிறந்த திதியை ஹைலைட் பண்ணிக்கிங்க. அந்தந்த திதி அன்னைக்கு ஒன்று தானம் பண்ணுங்க, இல்லை தவம் பண்ணுங்க. தான் என்ன ஆசை என்ன வேணும் கேட்கறது ஒரு 11 மினிட்ஸ் நீங்கள் பிறந்த திதி வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரே ஒரு மெடிடேஷன் இப்படி முறையாக பண்ணிக்கிட்டு வந்தாலும் நீங்கள் பிறந்த திதிக்கு உண்டான திதி நித்திய தேவதை அதை யாருன்னு கேட்குறத பார்த்து எழுதி அவளுடைய உபதேவதைகளை எழுதி வச்சு சொன்னாலும் அதே போல அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை முடிஞ்சு 3ஆம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், 5ஆம் பிறைய பார்க்குறவங்களுக்கு யோகம், 5 7 9 11 13 அந்த பிறையை பார்க்கணும். அதே போல் பௌர்ணமிக்கு அப்புறம் 3 5 7 9 அந்த மேலே வானத்தை அந்த சந்திரனை பார்த்தாலே நீங்கள் யோகக்காரங்க, நோய் வராது, கஷ்டம் வராது, நஷ்டம் வராது, வாழ்க்கையோடைய தன்மை எல்லாமே உங்களுக்கு அமையும். ஆன்மீக ஈடுபாடும் தெய்வ பலனும் உங்கள் ஆசைகள் தேவைகளை பூர்த்தி ஆகணும்னா ஏதாவது ஒரு கோவிலில் இந்த பௌர்ணமி அமாவாசையை மேலே பார்க்கணும். இதுதாங்க சூட்சமும். இதை விட்டால் வேறு ஒன்றும் கிடையாது. நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், பசிக்கு ஏற்ற 3 வேளை சாப்பிட்ணும், சீசன் ஃப்ரூட் சாப்பிட்ணும், தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆன்மீக ஈடுபாட்டை பிடிச்சிக்கிட்டு 11 minutes 11 minutes every morning வீட்டில் விளக்கேற்றுங்க. மத்தியானம் 1 to 2 விளக்கேற்றுங்க, நைட்டு 8 to 9 விளக்கேற்றுங்க. நீங்கள் நினைக்கிறது 100க்கு 100 நடக்கும். எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் வாழ்க்கை மேன்மைப்பட வடபழனி முருகன் கோயிலுக்கு போய் எம்பெருமான பரிபூர்ணமாக பாருங்கள். சிவாய நம.
Start your amazing career with KSG Institutions and JK College of Nursing and Paramedical. A beautiful campus with 15 UG programs, 6 PG programs and 7 research programs. No donation, no capitation. Join KSG Institutions, Singanallur, Coimbatore.